இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறும்ன்றது என்னோட நம்பிக்கை அப்படித்தாங்க நான் இதுநாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் எதெல்லாம் செய்யலாம் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் போட்டிருக்கீங்க எல்லாருமே அதான் சொல்கிறீங்க உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னு அது இறைவன் செயல்தாங்க என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன் அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி இருக்குங்க இந்த நேரமானது இப்படி இருக்குது இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க இதெல்லாம் செய்யுங்க இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன் அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா அதுவும் இறைவன் செயல் உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார் முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார் அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார் இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க உங்கள் குணம் என்ன உங்களுக்கு பலகீனம் என்ன பலம் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை புரிதலை உங்களுக்கு உங்களோட திறமை என்னன்னு கூட உங்களுக்கு தெரிய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் செயல் அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே மாறுதலாக மாறுவதற்கு இந்த ஒரு பதிவானது உங்கள் வீட்டை தேடி வருதுங்க நல்ல உள்ளங்கள் படைத்த உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்காக இந்த பதிவு இருக்குதுன்னா அதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றுது இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட பாடுகளுக்கெல்லாம் இப்போ ஒரு மாறுதல் இருக்குதுங்க ஏன்னா ஒரு மூன்று வருஷங்களுக்கு முன்னாடிலாம் மூன்று வருஷங்கள்லருந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க இப்போ அந்த அளவுக்கு சிக்கல் இருக்குமானா இருக்காது ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையே இப்போ உங்களுக்கு கிரக நல்ல ஒரு அமைப்போடு இருக்குதுங்க புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் புதன் பகவான் தைரியத்தை கொடுக்குறார் முதல்ல கடகராசிக்கு தைரியத்தை மனோ தைரியத்தை கொடுக்குறார் சிந்தித்து செயல்படக்கூடிய அத்தனை திறமைகளையும் இப்போ கொடுக்குறாருங்க புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனாலேயே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை ஏதாவது நீங்கள் இப்போ பிளான் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கிறீங்க இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பிளானிங் இருக்குது திட்டமிடல் இருக்குதுன்னா அந்த கரெக்டான பலன் இப்போ கிடைக்கும் சீட்டு போட்டிருக்கேங்க அந்த வந்த உடனே நான் வந்து நகை எடுக்கலான்னு இருக்கிறேன் இப்போது ஏதாவது பொருள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும் நிறைய கடமைகள் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த நேரம் உங்களுக்கு சரியாக அமையும் உங்களுக்கு ஏற்றார் போல எல்லாமே சூழ்நிலை மாறி அமையும் அதனால் இப்போ என்ன பண்ணுங்கள் உங்களுடைய திட்டமிடல் தெளிவாக இருக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம் கரெக்டாக யோசித்து செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலும் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அதே போல் எல்லா காரியங்களும் எடுத்த உடனே இப்போ நீங்கள் முடிவும் பண்ண மாட்டீங்க கொஞ்சம் யோசிப்பீங்க சிந்தித்து செயல்படக்கூடிய விதத்தில் அவர் உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறார் புதன் சரியாக இருந்தால் புத்திசாலியாக இருப்பாங்க புதன் சரியாக இல்லைனா தான் நம்ம புத்திசாலித்தனம் இல்லாமல் குழப்பி நிறைய இடத்த நம்ம தோற்று போகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்மளோட புத்திசாலித்தனம் வேலை செய்யாதது தான் அதுக்கு காரணம் புதன் பகவான் அந்த நேரம் நமக்கு சரியில்லாத அமைப்பில் இருந்திருப்பார் இப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சில நேரங்களில் கடந்த காலங்கள் உங்கள் மனசை பாதிச்சா கூட அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உங்கள் புதன் பகவான் கொடுக்குறாருங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை எல்லாருக்கும் தான் உனக்கு மட்டும் கிடையாது ஏன் பெருசாக எடுத்துகிட்டு அப்படிங்கிற மாதிரி உங்கள் அறிவே உங்களுக்கு சமாதானப்படுத்திடும் உங்கள் மனசு கஷ்டப்படுறாலும் உங்கள் மூளை வந்து அதுக்கு சமாதானம் சொல்லி இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அதெல்லாம் கடந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான அம்சம்தாங்க இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது பண வரவு திருப்திகரமாக இருக்குங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும் பண வரவு இருக்கும் திருப்திகரமாக இருக்கும் தொழிலில் லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க வேலையில் பார்க்கும் பொழுது பேசிய நிறைய இடங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது பேச்சு திறமை அதிகரிக்கும் ஒரு வேலையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை சரி அமைச்சிக்கக்கூடிய திறமை இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குங்க அதே போல் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரக்கூடிய பாக்கியமும் இருக்குது பழைய பாக்கிகள் வசூலாக கூடிய சூழ்நிலையும் இருக்குது இதனால் வரையிலும் வசூலே இல்லைங்க பொருள் வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்கிறங்க யாருமே வரலங்க அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு லாபகரமான காலமாக தாங்க இருக்கு வசூல் அதிகரிக்கும் அதே போல் வாடிக்கையாளர்கள் பெருகுவாங்க வாங்கி வச்ச பொருள் எல்லாம் விற்றுட்டு மறுபடியும் புதுசா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது இது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குதுங்க இந்த காலகட்டம் ஒரு திருப்திகரமாக மன நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது கடகராசியை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது உங்கள் கடின உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரங்கள் உழைச்சா எனக்கு பலனே இல்லைங்க உழைச்சால் யாருமே எனக்கு பேர் சொல்லவே இல்லைங்க அப்படின்லாம் வருத்தப்படக்கூடிய கடகராசிக்கு இப்போ அதற்கான பலன் கிடைக்கும் நீங்கள் எவ்வளோ உழைச்சிருக்கீங்களோ அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிது வேலை பலுவெல்லாம் நிறைய சுமந்து நிறைய வேலையெல்லாம் அதிகமாக சுமந்து வந்தாச்சு நிறைய பார்த்துருப்பீங்க கடந்த காலங்களில் படிப்படியாக எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு அதில் இருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வந்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாறுதல்கள் நல்ல ஒரு அமைப்பு தாங்க கொடுக்குது வாய்ப்புகள் தேடி வருங்க நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் சிறப்பு பலன் இல்லைங்க நான் அலுவலகத்தில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கன்றவங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் அமைய உங்களுக்கு பாக்கியம் இருக்குதுங்க இப்போ தாங்க நான் வேலையே தேட ஆரம்பிக்கிறேன் சொந்த தொழில் பண்ணுறதா இல்லை வேலைக்கு போகிறதா தெரியலங்க அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு அதுவே இயற்கை அமையும் நீங்கள் எந்த முடிவும் நீங்கள் எடுக்கலைனாலும் இயற்கையாக உங்களுக்கு உரிய பணிகள் வந்து சேரக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுங்க நீங்கள் சொந்த தொழில் பண்ணணும்னாலும் சரி இல்லை வேறு எங்காவது வேலைக்கு போகணும் இல்லை அரசு வேலை தேடணும்னாலும் இது உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வராதுங்க நீங்கள் மனசை போட்டு எந்த இடத்துலேயும் குழப்பிக்க வேண்டாம் தெளிவாருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை குடும்பத்தில் வந்து ஒற்றுமையெல்லாம் இருக்குது கணவன் மனைவியிடையே ஒத்துமை இருக்குது குழந்தைங்கக்கிட்ட கொஞ்சம் அந்யோன்யம் ஏற்படும் உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்குது ஆனால் நீங்கள் பேசும் பொழுது எதுவாக இருந்தாலும் சிந்தித்து பேசணும் பேச்சை கையாளுவதில் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணுங்க குடும்பத்தில் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடாது சில இடங்களில் விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுதான் ஆகுது ஈகோலாம் வேணாங்க சில விஷயங்களை கொஞ்சம் மறந்துறது கூட நல்லது கண்டு காணாமல் சில விஷயங்களை விட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது அதை ஒரு பிரச்சனையாகவே எடுத்துகிட்டு போவாதீங்கன்ற நான் குடும்பத்தில் மட்டும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பிரச்சனையாக கொண்டுட்டு போவாதீங்க எல்லாமே சரியாயிடும் குடும்பத்தால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் போயிட்டு எதாவது நடந்துருமோ அதாகிடுமோ இதாகிடுமோன்னு ஒரு பதட்டத்தோடு இருக்கிறீங்க அதனாலதானே தானே கோவப்படுறீங்க எதுவும் ஆக குடும்பம் உங்களுக்கு நல்ல அமைப்போடு தான் இருக்குது நீங்கள் அதற்கு சரியாக வந்து ஒரு பயம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்னா சில இடங்களில் சில விஷயங்களை காணாமல் போகிறது நல்லது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல தான் மனக்கசப்பு ஏற்படும் எல்லாரும் மனுஷங்க தான் எல்லாேருக்கும் எல்லாம் தெரியும் உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு கடகராசிக்காரர் பெரும்பாலும் நினைப்பீங்க இதுதாங்க உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் உங்களை பார்த்தா கொஞ்சம் மனக்கசப்போடு இருப்பாங்க இவங்க எப்போ பாரு நம்மளுக்கு குறை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்ட்டு அதுக்கப்புறம் உங்கள் குறைகள் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க இதெல்லாம் தேவையில்லாத மனசுக்குள்ள சங்கடம் ஒன்று குடும்பத்துலேயும் ஒரு மாதிரி டென்ஷனோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் அதெல்லாம் வேண்டாம் அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது ஏறத்தாழ இதனால் வரையிலும் உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட இதெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குடும்ப உறவுகளுக்குள்ளேயே நாள் வரையும் இருந்த கஷ்டத்தை அவரும் நீக்கிறாரு அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்குது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க வாங்கலாம் இடம் வாங்குறவங்க வீடு கட்டுறவங்க இல்லை வீடு கட்டி சதி சரியாக பூர்த்தி ஆகாமல் பாதிரியாக நிற்கிறவங்க கூட இப்போ வீடெல்லாம் கரெக்டாக முழுமையாக கட்டக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் ரத்த பந்த உறவுகள்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி உறவுகள் இப்பொழுது உங்களுடன் ஒரு இணக்கத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பிரச்சனையாகவே இருந்திருக்கு சொத்து பிரிக்க முடியாமல் இருக்குது சில நேரங்களில் தேவையில்லாத மனக்கசப்போடு உங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா சரியான அமைப்பு இருக்குதுங்க அதனால் உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமும் ஒரு அன்பும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது பார்த்துக்கோங்க எல்லாத்தையும் சரியாக ஒரே நேர்கோட்டில் கொண்டுட்டு போகிறதுக்கு பாருங்கள் சில நேரங்களில் வளைஞ்சு கொடுக்கணுன்னா வளைஞ்சு கொடுத்து தான் ஆகணும் நீங்கள் வந்து நான் இப்படியே தான் இருப்பேன்னு நீங்கள் சொன்னாலும் அங்கே ஒரு மாதிரி உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்றா போல் நடந்துக்கோங்க அதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டுலாம் அங்கே போய் சேரணும்னு அவசியம் இல்லை எல்லா இடத்துலையும் நீங்கள் உங்களோட ஸ்தானம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அந்த ஸ்தானத்துலேயும் நில்லுங்க சில இடங்களில் பெரியவர்களுக்கு மரியாதை மட்டும் கொடுத்துட்டு அந்த இருந்து நீங்கள் உங்களை வந்து நல்லபடியாக விலகி செல்ல வாய்ப்புகள் இருந்தால் வந்துடுங்க வெளியே ஆன்மீகத்தின் மீது இப்போ நிறைய ஈடுபாடு வருங்க குரு பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தை அதிகமாக கொடுக்குறாருங்க நிறைய கோவில்களுக்கு போகிறது பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க அது திட்டமிட்டு தான் பயணம் பண்ணுவீங்களான்னா இல்லை திடீர் திடீர்னு கிளம்பக்கூடிய பாக்கியமும் இருக்குது திட்டம்லாம் இருக்காது திடீர்னு ஒரு கோவிலுக்கு போகிற மாதிரியோ ஒரு ஊருக்கு பயணம் ஊர் பயணங்கள் உங்களுக்கு நிறைய போகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குதுங்க அது வேலை காரணமாக கூட இருக்கலாம் வேலை காரணமாக கூட வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதெல்லாம் ஒரு அமைப்பு நல்லா தான் இருக்குது ஏன்னா ஒரு ரெண்டு நாள் எங்கேயா போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டு சூழ்நிலை கொஞ்சம் மறந்துட்டு மறுபடியும் வரும்பொழுது சாதாரணமாக தெரியும் அங்கேயே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் தப்பாகவே பார்த்துக்கிட்டு இருந்தால் பிரச்சனையாக இருக்கும் இல்லைங்களா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய சூழ்நிலை வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷங்க அந்த மாதிரி கோவில்களுக்கு செல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு மனமானது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில கசப்புகள் கூட மறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் மறந்துருவீங்க இப்போ புதுசாக திருப்பி திருப்பி நிறைய நன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தால் பழைய கசப்போ பழைய கடினமான இடங்களையோ உங்களுக்கு மறக்கக்கூடிய பலத்தை ஆண்டவன் கொடுத்துருவாருங்க அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்க நீங்கள் நல்ல தெளிவாக முடிவெடுக்கிறதற்கான காலம் இது எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு சரியாகவும் சாதகமாகவும் இருக்கும் நல்லா சிந்திச்சு எடுங்க கரெக்டாக அமையக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் பண வரவுகள் இருக்குதுங்க ஆனால் நீங்கள் கரெக்டாக அதை வந்து கையாளும் விதத்தை கரெக்டாக இருந்துக்கணுங்க கொடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தாலும் சரி பணம் வரக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி கரெக்டாக கணிச்சு அதனுக்கு தகுந்தா போல் நீங்கள் செலவு பண்ணணும் வருதேன்னு சொல்லிவிட்டு நாம் எதாவது எடுத்து செலவு பண்ணும் பொழுது கையில் இருக்கிறதும் போயிடுச்சுன்னா மறுபடியும் வருவதற்கு நம்ம படாது பாடு பட வேண்டியது இருக்கும் அதனால் வரும்பொழுது சில விஷயங்களை தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க எங்கங்கே வரவே மாட்டேங்குதுங்க நீங்கள் தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தான் சொல்கிறேன் கண்டிப்பாக வருங்க மன உறுதியோடு இருங்க ஒரு நேரமானது கொஞ்சம் மாறுதுன்னும் பொழுது சடசடன்னு மாறாதுங்க அந்த சடசடன் மாறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம வந்து அமைதியாக தான் இருந்தாகணும் அது அமைதியாக இருந்துக்கிட்டே இருந்தேன்னா டக்குன்னு ஒரு டீம் வந்து நமக்கு கிளிக் அடித்து எல்லாவித சூழ்நிலையும் மாறி நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் இது எல்லா மனிதர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயந்தான் ஆனால் எல்லாருக்கும் ஒரே டைமில் நடக்குமானா தான் இல்லை அந்தந்த கால நேரங்கள் எடுத்துக்கொள்ளும் விதம் தான் ஒரு சிலவங்க ஒரே வருஷத்தில் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவாங்க ஒரு சிலவங்க பத்து ஆண்டுகள் கூட ஆகலாம் ஒரு சிலவங்க அஞ்சு வருஷம் அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு உரிய காலம் வரும் வரையிலும் காத்திருந்து தாங்க ஆகணும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடுச்சு எனக்கு ஏன் இன்னும் பிரச்சனையிலே இருக்கிறேன்னு நீங்கள் மனசார நினைச்சாலும் உங்களுக்கு எப்போ உரிய பலன் கிடைக்கணும்னு எழுதி வச்சுருக்கோ அந்த இறைவன் செயலால் அனைத்து அந்த காலத்தில் நடந்துடும் ஆனால் அது வரைக்கும் உங்களோட முயற்சிகள் எல்லாம் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க ஏன்னா ஒரு ஆண்டு காலத்தில் வெற்றி கிடைச்சாலும் அது வந்து முயற்சி அந்த அளவுக்கு இருக்காது ஒரு சாதாரணமாக செய்யும் பொழுதே அவங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கலாம் ஆனால் நீங்க திருப்பி திருப்பி ஒன்று செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு பலன் கிடைக்குதுன்னா அது பல மடங்கு இன்னும் பெரிய மாற்றமா இருக்குங்க அதனால கொஞ்சம் பொறுத்தவங்க பூமி ஆளுவாங்கன்னு இந்த உலகத்துல சொல்லியிருக்கு இல்லைங்களா அதனால நம்ம பொறுத்து நிறைய விஷயங்களை நமக்காக சாதனையாக நம்ம வந்து ஏற்றுக்கணும் நிறைய சோதனைகளை தாங்கிட்டே வந்துட்டே இருப்போம் கடைசியில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து சாதனையாக இருக்குங்க மற்றவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல உதாரணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுப்பார் அந்த நம்பிக்கையோடு எல்லா விதத்திலும் பொறுமையோடு முயற்சி பண்ணுங்க எல்லாமே நல்லதாகவே தாங்க நடக்கும் அப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார் அதனால் சரியான அமைப்பு ஏற்படும் புதிய வரவுகள் இருக்குதுங்க அதே போல் லாபகரமாகவும் இருக்குது தொழில் முன்னேற்றத்தை அவரும் கொடுக்குறாருங்க தொழிலில் இதுநாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கணும் என்ன செய்யணும் எது செய்யணும்னு கொஞ்சம் ஆலோசனை பண்ணிங்கன்னா போதும் அது கரெக்டான திட்டமிடல் படி உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும் சில விஷயங்கள் உங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க தெளிவான மாறுதலாக இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க கேதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது நிறைய நியாயமாக கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் எளிமையாக கிடைக்கும் ஏன்னா நிறைய விஷயங்கள் போராடிக்கிட்டே இருப்பாங்க சில விஷயங்கள் கிடைக்காமல் இருக்குதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தவங்களை கூட பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக உங்களுக்காக வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு உரியதாக வந்து கிடைக்கக்கூடிய காலம் இருக்குதுங்க அதனால் எதையும் நினச்சி வருத்தலாம் படாதீங்க எல்லாம் உங்களுக்கு உண்டானதை யாரும் தட்டி பறிக்கவே முடியாது அது இறைவன் செயல் இறைவன் சித்தம் அப்படின்னு நினச்சிக்கோங்க கொஞ்சம் காலதாமதம் ஆகப்பட்டாலும் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாதுங்கிற மன தெளிவோடு போராடுங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இருக்கிறவங்க தான் நீங்கள் அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்காலம் சிறப்பாக இருக்க இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க வேறு ஒரு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது இனி எல்லாமே இறைவன் அருளால் அனைத்தும் நன்மையாக நடக்கக்கூடிய காலம்தாங்க இது ராகு காலத்தில் அம்மன் வழிபாடு செய்யுங்க துர்கை வழிபாடு காளி வழிபாடு அது வெள்ளிக்கிழமையில் செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பல மடங்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் மாற்றம் ஏற்படும் மனமகிழ்ச்சி ஏற்படும் பௌர்ணமி தினத்தன்று தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல சும்மா போயிட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வாங்க உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும் மனசு ரிலாக்ஸ் ஆகும் ஃபஸ்ட்டு மனதில் இருந்து வந்த குழப்பம் எல்லாம் தீந்துட்டாலே அடுத்து நாம் என்ன செய்யணுங்கிற உத்வேகம் நமக்கு பிறந்துரும் அதனால் இப்போ நீங்கள் தெளிவாக இருக்கணும் தெளிவு கிடைக்கணும்னா முதல்ல நீங்கள் அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக்கதாக இருக்குது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடுங்க இறைவன் நாமத்தை சொல்லிவிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் தொடங்குங்க எல்லாமே வெற்றிகரமானதாக மாறிடுங்க எதற்கும் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்காதீங்க